ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம வந்து ஒரு 20 வகையான பூஜை குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஏலக்காய். இது வந்து மகாலட்சுமிக்குரிய ஒரு இதுங்க. இந்த ஏலக்காயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க வெள்ளி காயின்ஸோடு வச்சு பூஜை பண்ணுறப்ப வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிர ஓரையில் காலையில் 6 to 7க்குள்ளார நம்ம பூஜை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நல்ல வீட்டில் வந்து பணவரவு சொர்ணம்லாம் நிறைய சேருங்க. நீங்கள் வந்து ஏலக்காயோடு வச்சு பண்ணுறது அவ்வளோ விசேஷங்க. எப்போவுமே பூஜை அறையில் வந்து பார்த்திங்கனாக்கா சாமிக்கிட்ட வெத்தலை கொட்டைப்பாக்கு கற்கண்டு வச்சுக்கிறது ரொம்ப விசேஷங்க. அனுதினமும் நம்மளால் நைவேத்தியம் பண்ண முடியலனாலும் இது மாதிரி பேரிச்சம்பழமும் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா மருதாணி விதை. இது வந்து லக்ஷ்மியை நல்லா வசியம் பண்ணக்கூடியது. குங்குமம் வந்து எப்போவுமே நிறைய வீட்டில் வாங்கி வச்சுக்கணுங்க. கோயிலுக்கு போகிறப்ப நம்ம வந்து அங்கெல்லாம் நல்ல ஒரு பிராண்டாக இருக்காது. அதனால் நல்ல ஒரு இதாக வாங்கி நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பத்தி எல்லாம் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து வாங்கி மொத்தமாக அப்பப்போ எடுத்தெடுத்து இந்த ஸ்டிக்கை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் கடைகளில் விற்கிது. இது நீங்கள் பாக்ஸ்குள்ளார வாங்கி நீங்கள் மொத்தமாக ஸ்டோர் பண்ணி நீங்கள் உள்ளே போட்டு வச்சுக்கலாங்க. வச்சுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பூஜை அறையில் வச்சு நம்ம பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. எனக்கு வீடியோவும் எடுத்துக்கிட்டு இதையும் நம்ம பண்ணுறப்ப கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு எடுக்கிறப்ப. நமக்கு என்ன பிராண்டு பிடிக்குதோ அது மாதிரி வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெண்கடுகு அமாவாசை அஷ்டமி திதிகளில் பௌர்ணமி திதிகளில் இதை மட்டும்தான் அந்த கங்கோடு சேர்த்து நம்ம பண்ணணும். சாம்பிராணி நமக்கு வந்து இன்ஸ்டன்ட் சாம்பிராணி நம்ம வந்து நமக்கு தேவையானது ஏதோ இதுக்கு வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சனிக்கிழமையான பெருமாளுக்கு வந்து துளசி மணி மாலை. இது வந்து நான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி இந்த ஹரிகேசநல்லூர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட அவங்க சன்னுக்கிட்ட தான் நான் வாங்கினேன். தாமரமணி மாலை, இந்த மாலைகளெல்லாம் அவர்கிட்ட நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. மகாலட்சுமிக்குரிய தாமரமணி மாலை. இதெல்லாம் வண்டு வைக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்க நம்ம வந்து இதில் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. டெய்லி நம்ம வந்து பூஜை பண்ணுறப்ப நம்ம வந்து மந்திரம் நல்லா கையில் வச்சு உச்சாடனம் பண்ணுறப்ப நல்ல பவர் கிடைக்குங்க. இது வந்து பழனி போனப்போ நம்ம ஜவ்வாது சேர்த்த விபூதி வாங்கினேங்க. இது நல்ல வாசனை வந்து நல்லா இருக்குது. இந்த இதில் பாக்ஸில் தனியாக விற்கிது இப்படியே நமக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெய் வந்து நம்ம வீட்டில் வந்து தனியாக வந்து பூஜை அறைக்குன்னு தனி நெய் வச்சுக்கணும், கிச்சனுக்கு தனியாக வச்சுக்கணும். நம்ம வந்து பூஜை அறைக்கும் இதுக்கும் சேர்த்து மிங்கிள் பண்ணி நெய்யை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நல்லெண்ணெயும் அப்படிதாங்க. நம்ம சாமிக்குன்னு தனியாக வச்சுக்கணும், கிச்சனுக்குன்னு தனியாக வச்சுக்கணும். நம்ம இதையும் அதையும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள் அச்சதை, இது வந்து நம்ம பூக்களால் அர்ச்சனை பண்ணுறதுக்கு. இது ஒரு சின்ன குறிப்பு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, காசை வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிக்கணுங்க. நம்ம மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுறத பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு தேய்ச்சிட்டு நல்லா தொடச்சிட்டு துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும் காயின்ஸை. அது வந்து எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளி காயின்ஸ் அதே மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் 1 ரூபி காயின் வச்சுருந்தாலும் எது வச்சுருந்தாலும் மந்த்லி ஒன்ஸ் அந்த காயின்ஸை வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு சும்மா 4-5 சொட்டு நெய் விட்டு இதுக்கு மேலே நீங்கள் குங்குமம் அள்ளி போட்டுக்கோங்க. குங்குமம் அள்ளி போட்டுக்கிட்டு அதில் வந்து நல்லா பெசரிட்டு நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன வேண்டுதல் வேண்டுறோமோ அது வந்து நமக்கு வந்து அப்படியே கிடைக்குங்க. நல்ல லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு அப்படியே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளி காயின்ஸ் நான் வச்சுருக்கேன், அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன காயின்ஸ் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். 1 ருபி காயின்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். குங்குமம் இதே மாதிரியே நெய் விட்டு குங்குமம் போட்டு நம்ம ரெடி பண்ணி பெசரி ஃபுல்லாக ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கனகதாரா சோஸ்திரமும் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தையும் நம்ம சொல்லணும் இந்த காயின்ஸில். அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கனாக்கா செம்பு கம்பி இருக்கும் இல்லைங்களா, இதை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இலை வந்து நீங்கள் வந்து மா இலை கோக்கிறப்ப நீங்கள் அப்படி கோக்கிறப்ப ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி குங்குமம் பார்த்திங்கனாக்கா நம்ம அர்ச்சனை பண்ண குங்குமத்தை வந்து நம்மளுடைய குங்குமச்சிமிழில் சேர்க்குறப்ப வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து இதில் வந்து ஜவ்வாது நீங்கள் சேர்த்துக்கிறப்ப பார்த்திங்கனாக்கா ஜவ்வாது சேர்த்துக்கிறப்ப ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். ஜவ்வாது சேர்த்துக்கிறப்ப ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது சாம்பிராணி பார்த்திங்கனாக்கா இதில் வந்து ஒரு 4-5 வகை சேர்த்துருக்கேன். பால் சாம்பிராணி, இதில் வந்து பால் சாம்பிராணி, இதில் குங்குளியம், வெட்டி வேறு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்து நம்ம பண்ணுறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா தேவாரம் திருவாசகம் பண்ணுறப்ப தட்டுறப்ப நல்ல வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். இந்த மணக்கட்டை வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஸ்ரீரங்கத்தில் வாங்கினேன். பிள்ளையாரை பிடிச்சி வச்சு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வழிபாடு பண்ணுறதுனால இது வந்து குபேரனோட வியாழக்கிழமைக்கு பூஜை பண்ணுறப்ப நான் வந்து இந்த குங்குமத்தை யூஸ் பண்ணிக்குவேன். எப்போவுமே பூ கட்டுறப்ப பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து இந்த நூலில் பச்சை நூலில் பண்ணிக்கிங்க. Thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க.